மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் பால்கி அவர்கள். வணக்கம் சார்.
Nakkheeran ஆசிரியர் குழு மற்றும் வாசகர்களுக்கு பால்கியின் அன்பு வணக்கங்கள்.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர மறுக்கிறார் ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதில் ஆளுநரின் செயல்பாடுகள் நேர்மையானதாக இல்லை உட்பட பல்வேறு கருத்துக்களை உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
நாம ஆவலோட எதிர்பார்த்த சட்ட ரீதியான வெற்றி என்று நம்ம வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த தீர்ப்புகளை பார்க்கலாம். ஆனா ஜனநாயக பூர்வமா இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கினது தமிழ்நாடு அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு தான்றத இந்தியா கூட்டணியில உள்ள மற்ற கட்சிகளே ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னால ஒரு அரைகுறை சிந்தனையோட தான் இருந்தாங்க. உதாரணத்துக்கு நமக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கவர்னரை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலன்னா அல்லது ஒன்றிய அரசை பகைத்து கொள்ளாமல் செயல்பட்டால் தான் நமக்கு பொழைப்போ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு பிஜேபியினுடைய ஆட்கள் செயல்படுவதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக செயல்பட்ட தேச விரோத அணுகுமுறையை கொண்டவர் தான் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி. இது நான் ஏன் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால உங்களுக்கும் வாசகர்களுக்கும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குன்னா, நீங்க ரெண்டு சட்டமன்ற உரைக்கு அவர் வரும்போதும் பாத்தீங்கன்னா அவர் பிஹேவ் பண்ண விஷயம் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு எதிராக அவர் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசாமல் அந்த அதில் எழுதியிருக்கக்கூடிய அரசின் விஷயத்தை சொல்லாம வெளியே போனார். அதே மாதிரி முதல் தடவை போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் அசிங்கப்பட்டு போனாரு. ரெண்டாவது தடவை கொஞ்சம் திருந்தி செயல்படுவாருன்னு பார்த்தோம். ஆனா அதுல அசிங்கம் கூடுதலாக தான் அவர் அனுபவிச்சார். அப்படிதான் நம்ம இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆர் என் ரவி மேல ஒரு மிகப்பெரிய கோபம் வந்தது. ஆனா ஆர் என் ரவி தனக்குள்ள அந்த கவர்னர் என்ற அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு எல்லா விதமான இடைஞ்சல்களும் செய்தாரு. அவருக்கு வாய்ப்பா வந்து அமைஞ்சது கல்வி வளாகம், யூஜிசி அப்பாயின்மெண்ட், வைஸ் சான்சலருக்கு அதிகாரமா, தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்களுக்கு அந்த அதிகாரமா என்று நாம போட்ட தீர்மானம். இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வலதுசாரி ஆட்களை வைத்து ஜெயிக்கலாம் என்று நினைச்சு செயல்பட்டதுதான் ஒன்றிய அரசு. சமீபத்துல பாம்பன் பாலத்துல வந்து ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சர் பேசும்போது சட்டவிரோதமா பேசுறாரு. அதாவது அதே கவர்மெண்ட் பாராளுமன்றத்துல சொல்லும் போது வந்து சேது சமுத்திர திட்டம் என்பது இல்லை என்ற பதில். ஆனா நான் சேது சமுத்திர திட்டத்தை மேல இருந்து பார்த்தேன்னு இவரு. அப்போ ஒரு குழப்ப நிலையில செயல்படக்கூடிய ஒன்றிய அரசினுடைய பிரதாம் பிரதமராக இருக்கக்கூடிய ஆளுக்கு ஜனநாயக விரோதமாக செயல்படுற ஆர் என் ரவியினுடைய நடவடிக்கைகள் பலனளிச்சிருமோன்னு நிறைய பேர் பயந்தாங்க. அந்த சூழல்ல இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நீங்க இரண்டாம் முறையாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தது கவர்னருக்கு எந்த விதத்திலும் எலிஜிபிலிட்டி இல்லைன்னு இது வந்து ஆர் என் ரவிக்கு கொடுத்த எச்சரிக்கை இல்லை, ஜனாதிபதிக்கே கொடுக்க வேண்டிய எச்சரிக்கை. இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி எப்பேற்பட்ட அதிகாரங்களோட அறிவோட இருக்க வேண்டுமோ அது இல்லை என்றால் இந்தியா எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு அற்புதமான உதாரணம். இரண்டாவது முறையா மோசமான கவர்னர்கள் இப்படி அனுப்பும்போது நல்ல ஜனாதிபதியாக ஐ கே குஜரால் துணை ஜனாதிபதியாக இருந்தார். துணை ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர் தலையிட்டு அதை நேர்மைப்படுத்திய வரலாறு என்பது இந்தியாவுக்கு உண்டு. ஆனா இப்ப வந்திருக்கிற ஜனாதிபதிக்கு ஆர் என் ரவிக்கு அந்த அதிகாரம் இல்லையா என்று பேசக்கூடிய அளவிற்கு கூட செயல்படக்கூடிய தன்மை என்பது இல்லை. பிஜேபி ப்ரொபோசல் சொன்னா அதை தள்ளி வைக்கக்கூடிய ஒரு கிளரிக்கல் ஆட்டிடியூட், கிளார்க் அணுகுமுறை, ஃபைல் நடைமுறை மட்டும்தான் ஜனாதிபதி செயல்படுறாங்க. அப்போ இந்தியாவின் ஜனநாயகம் கேள்விக்குறியாகும் போது உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பின் மூலம் ஒரு நல்ல அற்புதமான பெயரை பெற்றிருக்கிறது.
மசோதாவை நிறுத்தி வச்சிருந்தாரு. அப்ப வந்து அவர் வேணும்னு நிறுத்தி வைக்கல, சில விளக்கங்கள் கேட்டு இருந்தாரு. அதோட மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க போனதுக்கு அப்புறமும் சட்ட ரீதியாக அவர் விளக்கமும் அளித்திருக்கிறார். இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ஒரே உத்தரவோட நின்று போவதில்லை அப்படின்னு சொல்றாங்க சில பேர்.
இந்த யாருக்கான அதிகாரங்கள் என்ற சப்ஜெக்ட்ல ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு முறைகள்ல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. யாருக்கு அதிகாரம் என்பதை தீர்க்க வேண்டிய ஒரே இடம் சட்ட வரையறை உள்ள இடம்தான். சட்ட வரையறைக்கு பயன்பட்டு இருக்கக்கூடிய தீர்மானம் எதுன்னு கேட்டா சட்டமன்றத்துல நாம கொண்டு வந்திருக்கக்கூடிய யாருக்கான அதிகாரம், கல்வி வளாகத்திற்குள் வைஸ் சான்சலராக இருப்பவர் கவர்னர் தான் என்ற நிலையை மாற்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு முறை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் தீர்மானத்துக்கு பவரா பழைய சட்டத்துக்கு பவரா என்பதுதான் இப்ப கிளியர் பண்ணியிருக்காங்க. அப்படி கிளியர் பண்ணும்போது இதை உடைக்கிறதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அப்போ மொத்த ஆட்டிடியூட நீங்க டிலே டாக்டிக்ஸ்ல மாநில அரசினுடைய செயல்பாட்டை நிறுத்திருக்கிறீங்க, அது தப்பு. நீ விசி இல்ல, அது நமக்கு மூஞ்சிலேயே நமக்கு எழுதி அதாவது கோபமாக ஏன் நீ இதை பர்பஸ்ஃபுல்லா நீ செஞ்ச என்று கேள்வி கேட்டிருப்பது வந்து கவர்னர் இமீடியட்டா ஒரு சுயமரியாதை உள்ள கவர்னரா இருந்தா என்ன செய்யணும்னா இந்த மொத்த பைலையும் கிளியர் பண்ணி சாரி சார் அப்படின்னு சொல்லணும். அதுதான் ஜனநாயகம். ஆனா அப்படி செயல்படுவாரா என்பது தெரியவில்லை. ஆனால் அதே நேரத்துல ஆர் என் ரவியை மாற்ற வேண்டும் என்ற குரல் டெல்லியில கொஞ்சமா ஒலிக்க தொடங்கியது.
இப்போ நீங்கள் பேசும்பொழுது சொன்னீங்க, இந்த இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போனது திமுக தலைமை தான், திமுக அரசு அப்படின்னு சொன்னீங்க. அரசியல் ரீதியாக இது திமுகவுக்கு வெற்றி. இப்போ பாஜகவுக்கு இது எந்த வகையான ஒரு நெருக்கடியை தரும்?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை எப்படி பார்க்கணும்னா, வாசகர்கள் நீங்க ஏற்கனவே ஒரு சட்ட ரீதியான ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம கல்வித்துறைக்கு வாங்கியிருக்கோம். அது என்ன, நீங்க என்இபி ரெண்டாயிரத்தி இருபதை ஏத்துக்கிட்டாதான் பழைய பயிலுக்கு ப பணம் கொடுப்பேன்னு சொன்னது தப்புன்னு உச்ச நீதிமன்றம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல்லையே திருந்தி இருக்க வேண்டும் ஒன்றிய அரசு, கல்வித்துறை அமைச்சர். கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது தமிழகத்தை குற்றை குறை சொல்லியது தப்புன்னு நம்முடைய எதிர்குரல்கள் போனதுக்கு அப்புறம் ஒன்றிய அரசினுடைய கல்வி அதிகாரிகளுடைய குரல் மட்டுப்பட்டு கீழே ஒழுங்கிட்டு இருந்தது. அது ஒரு பிளஸ் பாயிண்ட் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு. இப்ப வந்திருக்கக்கூடிய வெற்றி வந்து என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒன்றியத்தின் சார்பாக ஆஜரான ஆளு பதில் சொல்ல முடியாம திணறிய காட்சியை நம்மளால பார்க்க முடிகிறது. என்னடா பார்க்கணும்னு சொன்னா, இந்த சைட்ல வில்சன் உட்பட கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள், நீங்க பால் மன்னர் ரூல்ல நாங்க செயல்பட்ட விதத்துல நாங்க எங்க சட்ட ரீதியா வெளியே போயிருக்கோம், நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சட்ட வழிமுறைகளை முறைப்படி செஞ்சிருக்கீங்களா, இதான் கேள்வியே. முறைப்படி செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்னா, நான் ஒரு ப்ரொபோசல் அனுப்புறேன், உங்களுக்கு அது பிடிக்கலன்னு சொன்னா நீங்க திருப்பி அனுப்பணும். இரண்டாவது முறை நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னா அதுல நீங்க எப்படி செயல்பட வேண்டும் என்று சொன்ன வழிகாட்டுதலை டிலேடு டாக்டிக்ஸ் மூலமா வேண்டுமென்றே செயல்படா தன்மைக்கு தள்ளியது தவறுன்னு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஆதரவா பேசிய வக்கீல்கள் பேசினாங்க. அதை தான் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மொத்த நடவடிக்கைகளிலும் ஆர் என் ரவியினுடைய அணுகுமுறை தவறு என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது சட்ட ரீதியான வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய உரிமை போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. எந்த மாநிலத்தினுடைய நடவடிக்கைகளிலும் இப்படி செயல்பட்டால் இந்த தீர்ப்பு என்பது அந்த மாநிலத்தினுடைய மற்ற சக்திகளுக்கு பயன்படும். அதனால இது ஒரு மிகப்பெரிய இந்திய அளவுக்கு பேசப்பட வேண்டிய ஒரு இஷ்யூன்றதான் நம்ம பார்க்கணும்.
தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய உரிய நிதியை மத்திய அரசு ஒரு வழங்கல அப்படின்னு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில ராமேஸ்வரத்துக்கு வந்த பிரதமர் எவ்வளவு கொடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இப்ப இந்த தீர்ப்பு வந்திருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாம்பன் பாலத்துல இலங்கையிலிருந்து அவர் வந்த பிறகு எல் முருகனுடைய துவக்க உரைக்கு பின்னால பிரதம மந்திரியுடைய பேச்சு, பிரதம மந்திரியுடைய பேச்சினுடைய டீடைலுக்குள்ள போகணும்னா கிரக்ஸ் ஒண்ணுதான். என்ன சொல்றாரு, இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கு முன்னால இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த மாநிலத்திற்கு கேட்டதையெல்லாம் நான் கொடுத்திருக்கிறேன், ஆனால் போதவில்லை என்று அழுகிறார்கள், அழுவது மட்டுமே அவர்கள் வேலையாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கார். இது உண்மையா பொய்யா என்று காட்சி ஊடகங்கள்ல எழுத்து ஊடகங்கள்ல கேள்வி கேட்கிறாங்க. நாம கேட்க வேண்டிய ஒரே பாயிண்ட் என்னன்னா, நாடாளுமன்ற தொடர் நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய வாசகர்களுக்கு தெரியும், இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இருந்து ரயில்வே ட்ராக் டெவலப்மெண்ட் சம்பந்தமா, புதிய ரயில் தடங்கள் உருவாக்குவது சம்பந்தமா, ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல திருப்பி கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் உயர்வு சம்பந்தமா பாரதிய ஜனதா கட்சி மாநிலங்களுக்கும் தமிழகத்திற்கும் நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாரபட்சம் என்னன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கனிமொழி, நம்முடைய வைகோ, சு வெங்கடேசன், சச்சிதானந்தம் உள்ளிட்ட வைகோ உள்ளிட்ட ஆட்கள் பேசியிருக்கிறாங்க. இவங்க பேசும்போது வலியுறுத்திய பாயிண்ட் என்னன்னு சொன்னா, ஒன்பது பர்சன்ட் கிடைக்க வேண்டிய குஜராத்திற்கு நீங்கள் கொடுத்ததும் எனக்கு கிடைக்க வேண்டிய இது முப்பத்தோரு பர்சன்ட்டுக்கு பதிலா பதினாறு பர்சன்ட் கொடுத்திருப்பதும் சரியல்லன்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் இவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. என்ன பதில் சொல்லணும்? இங்க சொல்லியிருக்கக்கூடிய பதில அப்படியே பட்டியலிட்டு காட்டினா அது பிஜேபிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி. ஆனால் அதில் இவர் பதில் சொல்லவில்லை, அப்படியே நின்றுட்டு போயிட்டாரு. ஆனா அந்த கேள்விக்கான பதில இங்க சொல்றாரு. இப்ப இந்த பதில் சொன்ன உடனே பின்னால தங்கம் தென்னரசு அந்த நிகழ்ச்சியில இருக்காரு. அந்த பாம்பன் பாலம் திறப்பு விழா சப்ஜெக்ட்ல அவர் இருந்தாரு. அடுத்த நாள் அவர்கிட்ட காட்சி ஊடகத்தை ஆட்கள் கேட்கறாங்க. அப்ப நாம சொல்றோம் ஒரு பாயிண்ட், நாடாளுமன்றத்திற்கு சொல்ல வேண்டிய பதிலை சொல்லாமல் வெளியே வந்து அரசியல் ரீதியா இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று முழு பொய்யை சொல்லக்கூடிய இந்தியாவின் முதல் பிரதமர் இவர்தான். இதுதான் காட்சி ஊடகத்துல நம்முடைய தமிழ்நாடு நிதி அமைச்சர் சொன்ன பாயிண்ட். ஏன் சொல்றாரு? இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே நீங்க காசு கொடுக்கறதுக்கான சட்ட விதிகள் இல்லைன்றான். எங்களுக்கு கொடுக்க வேண்டியது முப்பத்தோரு பர்சன்ட், ஆனா நீங்க பதினாறு சதவீதம் தான் கொடுக்குறீங்கன்னு சொல்றோம். பதினாறு பர்சன்ட் கொடுத்ததா வரலாறே இல்லை, ஆனா பதினாறு பர்சன்ட் கொடுக்குறீங்க, அது சரியில்லைன்னு சொல்றாங்க. இந்த சப்ஜெக்டுக்கு நீதி நிதித்துறை அமைச்சரும் சரியான பதில் சொல்லல, பிரதமரும் சரியான பதில் சொல்லல. அப்போ பாம்பன் பாலம் திறப்பு விழாவில் அவர்கள் பேசி சென்றது அரசியல் பேச்சு. தமிழகத்திற்கான பாரபட்சத்தை இந்த மோடி அரசு செய்கிறது என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க நான் சமீபத்துல வந்திருக்க ஒரு உத்தரவு பாருங்க, பங்கு சந்தை வீழ்ச்சி, இந்திய முதலாளிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டம், இந்த பின்னணியில குரூட் ஆயில்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம், இதுல பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ஒரு சர்ச்சார்ஜ் ஏற்ற சமாச்சாரத்தை பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றவில்லை என்று போட்ட மீடியா நம்முடைய குடியானவர்களும் ஏழை மக்களும் பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயுல ஐம்பது ரூபாய் நீங்க ஏற்றி இருக்கீங்க. இதன் மூலம் அவருக்கு கிடைக்கக்கூடிய காசு எவ்வளவுன்னு சொல்லி இப்ப எக்கனாமிஸ்ட்ல பத்திரிகையில எழுதிட்டான். அப்போ நஷ்டம் வரக்கூடிய மக்களுக்கு கூடுதலான நஷ்டத்தை உருவாக்கி முதலாளிகளுக்கு லாபம் குறையும் போது அதை அட்ஜஸ்ட் செய்யக்கூடிய அணுகுமுறையை இந்த கடைசி நேரத்துல பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்கு பின்பு செய்திருக்கிறார் பிரதமர் என்றுதான் நம்ம வாசகர்கள் கொள்ள வேண்டும். இது மக்களுக்கு எதிரான அணுகுமுறை என்பதை மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சட்ட ரீதியான வெற்றி, ஜனநாயக ரீதியான போராட்டம், இதை மக்களிடம் கொண்டு செல்வதுதான் சரியாக இருக்கும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.